இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்ல இருந்து குளத்துவாய்ப்பட்டி எங்களோட ஊர் வந்து நாங்கள் வந்து எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, இங்கே கலெக்டரை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். எதுக்குன்னா ரெண்டு ஊர் தரப்பு ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை வந்து ரெண்டு ஊராக்கிட்டாங்க. எங்களை வந்து இப்போ அந்த ஊர்ல வந்து நாங்கள் இருக்கக்கூடாது, வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வர்ற அத்தியாவசிய பொருள் தண்ணி, பால், குழந்தைகளுக்கு பாலெல்லாம் இல்லை, நிப்பாட்டிட்டாங்க அந்த ஊர்க்காரங்க சேர்ந்து. இதை நாங்கள் வந்து கோரிக்கையாக சொன்னால் போலீஸ் என்ன பண்றாங்க, உள்ள வந்து நீங்க வந்து அகதி, நீங்க வந்து இங்க வாழக்கூடாது, நீங்க வந்து இங்க வந்து உங்களை காப்பாத்திக்க தான் வந்து நீங்க வந்து அந்த மாதிரி தான் நீங்க இருக்கணும்னு எங்களை வந்து அடக்குறாங்களே தவிர எங்களை வெளியில விட மாட்டேங்கிறாங்க. என்னன்னா நாங்க வந்து அகதியா தான் இருக்கணும். இப்ப அந்த ஊர்க்காரங்க வந்து அப்படிதான் சொல்லி எங்களை வந்து அடிக்க வந்து ஒரு மாசமா இருக்கிற புள்ளன்னு கூட பார்க்காம அந்த புள்ளைய வந்து கீழே தள்ளி விட்டு எங்களுக்கு நீதி இல்லை, நாங்க போய் கொடுக்க முடியாது. நாங்க மனு கொடுத்தோம்னா அவங்க ஓட்டு உரிமை இருக்கு, அவங்க தான் பேசணும், நீங்க வந்து அடங்கி தான் அவங்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. இப்போ ஒரு 30 வருஷமாவே இந்த டார்ச்சரா தான் இருக்கு. இப்போ என்னன்னா எங்க ஊர், எங்க வீட்டுக்கு பக்கத்துல கூட எங்களால கால் வச்சு வெளியே வர முடியல. அப்ப அந்த ஊரை தாண்டி தான் நாங்க வந்து வெளியே வரணும். ஆனா எங்களால முடியல. போற பசங்களெல்லாம் புடிச்சு புடிச்சு அடிக்கிறாங்க, காலை உள்ள வண்டிக்குள்ள காலை விடுறாங்க. இதெல்லாம் கேட்டோம்னா எங்களுக்கு ஒரு நீதியும் கிடையாது. அதனால தான் இன்னைக்கு நாங்க வந்து கலெக்டரை பார்த்து எங்களுக்கு வந்து ஒரு மனுவை கொடுத்து எங்களுக்கு நீதி வேணும். இந்த ஆட்சி தான் எங்களுக்கு வந்து அதை வந்து செஞ்சு கொடுக்கும். ஏன்னா எங்களுக்கு புது வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த வீடு கட்டி கொடுத்ததுல தான் எங்களுக்கு வந்து இவ்வளவு பிரச்சனையும் வந்து இந்த வீடு கட்டி கொடுத்த பிறகுதான் நாங்க ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா எங்களோட வாழ்க்கையை வந்து வாழ விடாம எங்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க அந்த ரெண்டு ஊரும் சேர்ந்து. இப்ப என்ன
இல்லை, எந்த ஊர்லாம் சேர்ந்து, எந்த ஊர்லாம்?
புதூர் பக்கத்து ஊர் எங்க ஊருக்கு புதூரும் குமாரகிரி புதூரும் குளத்துவாய்ப்பட்டின்னு. அவங்க இப்ப என்ன வந்து நாங்க அங்க இருக்கக்கூடாதான்.
சரி, இல்லை எதுக்காக எதுக்காக
இப்ப வந்து நாங்க ஓட்டு வீடுல இருந்தோம். இப்ப வந்து எங்களுக்கு இந்த அரசு வந்து என்ன பண்ணிருக்குன்னா வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, நிரந்தர வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. என்னன்னா நாங்க மழையிலையும் காத்தடிச்சா அவ்வளவு தூசியும் மழை தண்ணியும் உள்ள வந்து நாங்க சட்டி வச்சுதான் நாங்க இருந்தோம். அந்த வாழ்க்கை இந்த ஒரு வருஷமா சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ளதான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அது அவங்களுக்கு பிடிக்கல. நீங்க ஓசி, இவங்களுக்கு வந்து ஓசியில வீடு கட்டி கொடுத்து இவங்களை நீங்க கொடுத்துருக்கீங்க, இவங்களை
இல்லை, எந்த எந்த விதமான டார்ச்சர் பண்றாங்க? என்ன எதை வச்சு உங்களை
அடிக்கிறாங்க.
ஏன் சும்மா வந்து அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல? எதனா எதை வச்சு என்ன பிரச்சனை, எதுக்காக அடிக்கிறாங்க?
அதாவது அவங்க என்னன்னா நாங்க வந்து அகதியா இருக்கிறோம், நான் எங்க பயலுக வந்து எதிர்த்து கேட்க கூடாது, நாங்க வந்து வண்டி வச்சிருக்க கூடாது, கார் வச்சிருக்க கூடாது, நீங்க அகதி தானே, நீங்க ஏன் இதெல்லாம் வச்சிருக்கீங்க, நீங்க யாருக்கிட்ட இதெல்லாம் எடுத்தீங்க, நீங்க ரேஷன் அரிசி தான் சாப்பிடணும், மூட்டை அரிசி வாங்கி சாப்பிடக்கூடாது, நீங்க வந்து பையரிசி வாங்கி சாப்பிட்றதுனால தான் உங்களுக்கு வந்து கொழுப்பு வந்து ஏறுது, நீங்க வந்து உங்க கொழுப்பை வந்து நாங்க அடக்குறோம். அவங்க இடைஞ்சலா இருக்கு.
இல்லை, நீங்க இருக்கிறனால அவங்களுக்கு எதுவும் இடைஞ்சல் இருக்கா?
நாங்க
என்ன இடைஞ்சல் இருக்கு உங்களுக்கு?
எப்படி சொல்றாங்க?
என்ன இடைஞ்சல்னா நாங்க வந்து ஆடு மாடு வச்சிருக்கோம்.
ஓ சரி.
ஆடு மாடு வந்து மேய்க்க கூடாது. நாங்க அவங்க பிஞ்சையில தான் வந்து ஆடு மாடு மேய்க்கணும். அவங்க ஆடு மாடு வச்சிருக்கணுமா, அந்த ஆடை வந்து நாங்க மேய்க்கணுமா நாங்க.
ஓ
அதனால அவங்க வந்து நாங்க எப்படின்னா எங்க பயலுக வந்து 6 நாள் வேலைக்கு போவாங்க. நைட்டோ பகலோ அவங்க வந்து வேலைக்குன்றதை வந்து நிப்பாட்ட மாட்டாங்க. அவங்க வந்து வேலைக்குன்னு போவாங்க. அந்த நாங்க எங்களோட உழைப்பை எங்க வேர்வையை சிந்தி தான் நாங்க வந்து இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு அதுவும் எங்களுக்கு அதுதான் மெயின் காரணமே அது. நாங்க அவங்க அப்படி இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களை நீங்க மதிங்க, நீங்க வந்து நாங்க வரக்குள்ள சாமின்னு கூப்பிடுங்க, கை கட்டி நில்லுங்க, எங்களை பார்த்து நீங்க வளரக்கூடாது, நீங்க என்ன இப்படி வண்டியில போறீங்க, நீங்க நடந்து போங்க, நாங்க வரக்குள்ள நீங்க நடந்து போங்க, இதெல்லாம் அவங்க மெயின் காரணமா வச்சிருக்காங்க. அப்ப எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணுது, அவங்கள அகதியா வந்திருக்காங்க, நாங்க இங்க ஓட்டு உரிமையோட இருக்கோம், எங்களை விட்டுட்டு நீங்க ஏன் அகதியா வந்து அவங்கள வந்து நீங்க பாக்குறீங்க அப்படின்னு ரொம்ப டார்ச்சர். இந்த ரெண்டு இவ்வளவு நாளா நடந்துகிட்டு இருந்த வாய் வார்த்தையா இருந்தது. இந்த ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலமே வந்து அடி கை கலப்பா வந்து முகாம வந்து கொளுத்தணும்னு வந்துட்டாங்க. உள்ள 50 குடும்பத்தையும் கொளுத்தணும். அப்ப
சரி, ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண என்ன சொல்றாங்க?
ஸ்டேஷன்ல வந்து அவங்க கம்ப்ளைண்ட் ஏத்து இல்ல, நாங்க வந்து ஸ்டேஷன்ல தான் வந்து நாங்க லோக்கல் ஸ்டேஷனை விட்டு தான் நாங்க வந்து அங்கதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
இல்லை, அவங்க உடனே நீங்கள் ஸ்டேஷனில் கொடுத்தா என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து பொழைக்க வந்தீங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ நீங்க அதை கேட்டுதான் இருக்கணும், அந்த மாதிரி பேசுறாங்க.
அதை சொல்றது யார் சொல்றா?
அவங்க எஸ்ஏ ஒரு பேரு என்ன
ஸ்டேஷன்ல சொல்றாங்க.
பேர் என்ன சொல்றாங்க என்னன்னா, பொழைக்க வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம அவர் நேத்து கையை ஓங்குறாரு அடிக்கிறதுக்கு.
சரி, வேண்டாம், பேர் வேண்டாம்.
எதிர்த்து கேட்க கூடாதுன்னு சொல்றாங்க. நீங்க நாங்க பேசக்குள்ள நீங்க வந்து வாயை அடக்கித்தான் நிக்கணும், நீங்க வந்து எதிர்த்து எதுவுமே பேசக்கூடாது அப்படின்றாங்க. எங்க மேல வந்து பொம்பளைன்னு கூட பார்க்காம கஞ்சா கேஸ் போடுறாங்க. நீங்க வந்து பொம்பளை ஆம்பளைன்னு கஞ்சா அடிக்கிறீங்க, தண்ணி அடிக்கிறீங்க, போதையில தான் இருக்கிறீங்க அப்படின்னா நாங்க வந்து உயிரை காப்பாத்திக்க நாட்டுக்கு வந்து எங்களோட வாழ்வாதாரத்தையும் பார்க்க நாங்க ஒரு குழந்தை குட்டியெல்லாம் வச்சிருக்கோம். நாங்க பிள்ளையோட நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழணும்னா இந்த தமிழ்நாட்டுல நாங்களும் தமிழர்கள், எங்களை தமிழ்நாடு ஏத்துக்கும் அந்த ஒரு நம்பிக்கையில நாங்க வந்து தமிழ்நாடு எங்களை ஏத்துக்கிருச்சு. ஆனா எங்களுக்கு கவர்மெண்டால வர எல்லா சலுகையும் வருது, அதெல்லாம் ஒண்ணும் நிப்பாட்டல, எல்லா சலுகையும் வருது.
நீங்கள் எவ்வளோ நாள் ஆச்சுங்க வந்து? எத்தனை ஆண்டுகளாக இருக்கீங்க?
நான் வரும்போது எனக்கு ஒரு வயசு, எனக்கு இன்னைக்கு 35 வயசாயிடுச்சு.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.